ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே. டிசம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை, திருவருகை காலம் மூன்றாம் வாரம். சிலோசின் புனித டொமினிக் நினைவு. மறையுரை சிந்தனை. நம்மை படைத்த இறைவன் நாம் அவரை விட்டு விலகிச் சென்றாலும் நம்மை மீட்க ஆவலாயிருக்கின்றார். மரியாவின் காலத்தில் ஏராளமான பெண்கள் மெசியாவை தங்கள் வயிற்றில் கருத்தாங்க காத்திருந்த போதும் அன்னை மரியாளே தூய்மையான அருட்பேழையாக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்னையின் அர்ப்பணிப்பு, அன்பு, தியாகம் போன்ற பிற நற்பண்புகள் எதிர்கால இன்னல்களை அவர் கண்முன் கொண்டு வரவில்லை. மாறாக அவருடைய ஆம் என்ற ஒற்றை சொல் மட்டுமே மனிதர்களை புனிதர்களாக மாற்றும் இயேசுபிரானை இவ்வுலகில் தவழச் செய்தது. இத்தகைய இயேசு ஒவ்வொரு திருப்பலியிலும் நற்கருணை உட்கொள்ளும் போது நம்மில் புகலிடம் கொள்கிறார். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்வில் எத்தகைய வழியில் நம்மை நாமே அர்ப்பணித்து அன்பு செய்து வாழ்கின்றோம் என்பதை சிந்திப்போம்.